சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள் முக்கிய செய்திகள் திருவிழாக்கள் அரசியல் செய்திகள் ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள சேலம் நியூஸ் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் சேலம் அன்னதானப்பட்டி பகுதியில் சான் யூனிக் ஆர்ட் ஜோன் நடன பயிற்சி நிலையம் திறப்பு விழா நடைபெற்றது சேலம் அன்னதானப்பட்டி பகுதியில் பாரதி ஹாஸ்பிட்டல் சாஸ்திரி நகர் ரோடு அருகே சான் யூனிக் ஆர்ட் ஜோன் நடன பயிற்சி நிலையம் இன்று திறப்பு விழா நடைபெற்றது முன்னதாக ஆடல் நாயகன் நடராஜரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து பூஜை நடைபெற்றது வருகை புரிந்த அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது தொடர்ந்து பயிற்சி நிலையத்திற்கு வருகை புரிந்த குழந்தைகளுக்கு நடன பயிற்சி வழிமுறைகளையும் ஆலோசனைகளையும் வழங்கப்பட்டது தொடர்ந்து நடனம் ஆடினர் இந்த நடன பயிற்சி நிலையத்தை பற்றி நடன பயிற்சியாளர் சந்தோஷ் கூறுகையில் கிளாசிக் ஹிப் ஆப் பிலிம் ஸ்டைல் நடன போட்டிகள் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கு ஏதுவாக பயிற்சிகள் வழங்க இருப்பதாகவும் மூன்றை வயது முதல் வரம்பற்ற அனைத்து ஆண் பெண்கள் குழந்தைகள் என அனைவருக்கும் பங்கேற்கும் வகையில் சிறந்த பயிற்சி அளிக்க உள்ளோம் தனித்துவமாக ஆண்கள் பெண்கள் தனித்தனியே நடன பயிற்சி வழங்குவதற்கு ஏற்பாடு செய்துள்ளோம் தற்சமயம் கோடை மாத பயிற்சி வகுப்புகளாக தொடங்கப்பட்டு இருப்பதாகவும் தொடர்ந்து முழு நேர நடன பயிற்சி வகுப்புகளும் தொடங்க இருக்கிறோம் என்றும் தெரிவித்தார் எல்லாருக்கும் வணக்கங்க என் பேர் சந்தோஷ் நான் டான்ஸ் கோரியோகிராஃபர் நான் வந்து புதுசாக வந்து டான்ஸ் கிளாஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன் இது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்க பார்த்தீங்கன்னா நம்ம அனதானப்பட்டி சேலம் அனதானப்பட்டி பாரதி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குது இதோட அட்ரஸ் வந்து சாஸ்திரி நகர் சேன் யூனிக் அண்ட் சான் யூனிக் ஆர்ட்ஸோன்ற டேமில் தான் வந்து நான் டான்ஸ் ஸ்கூல் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன் டான்ஸ் ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணிக்கிறேன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மூணு வயசுலேருந்து ஏஜ் லிமிட்டே கிடையாது ஸ்டார்டிங் வந்து மூணு வயசு ஸ்டார்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா சம்மர் கேம்ப்பு அதாவது ஏப்ரல் டூ மே வந்து எண்டு வரைக்குமே இருக்குது ரெகுலர் க்ளாஸ் மாலை வந்து ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரைக்குமே இருக்குது பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கான ஃபிட்னஸ் கிளாஸ் இருக்குது இந்த ஃபிட்னஸ் க்ளாஸ் பார்த்தீங்கன்னா காலையில் காலையில் வந்து இங்கே எடுக்கிறது மென்ஸுக்கு தனியாகவும் உமன்ஸுக்கு தனியாகவும் இந்த ஃபிட்னஸ் கிளாஸ் ஃபிட்னஸ் கிளாஸ்ன்றது ஒரு ஜூம்பா க்ளாஸும் இங்கே நடக்குது இன்றைக்கி தான் இந்த கிளாஸ் வந்து ஓப்பன் ஃபஸ்ட்டு டெமோ கிளாஸ் மாதிரி எடுத்துருக்குறோம் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பதினஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் பக்கமாக வந்திருக்காங்க இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பேரண்ட்ஸ்லாம் சொல்கிறது என்னென்னா ரொம்ப அவுட் சைடில் தான் டான்ஸ் க்ளூஸஸ்லாம் இருக்குது இங்கே பக்கத்தில் இருக்கிறனால இந்த ஏரியா லொக்கேஷனில் இருக்கிறவங்களை வந்து ஓகே இது ஓகேவாக இருக்குன்றனால எல்லாம் வந்து வேணும் அப்படின்றனால எல்லாம் வந்து அட்மிஷனுக்கு வ வந்திருக்காங்க ஸோ இவங்க கற்றுக்கிற கற்றுக்கிட்டு நெக்ஸ்ட் லெவல் என்ன நான் கொண்டு போகிறேன் அப்படின்னா இப்போ வந்து இந்த ஒரு ரெண்டு மாதம் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க கற்றுக்கிட்டு அதுக்குண்டான சர்டிஃபிகேட் நான் கொடுப்பேன் இந்த நான் ரெண்டு மாதம் கற்றுருக்காங்க ப்ராப்பராக இந்த நான் ரெண்டு மாதத்துக்கு உண்டான அவங்களுக்கு வந்திருக்குன்னு நான் ஒரு மேடையில் ஏற்றி அவங்கள அரங்கேற்ற பண்ணி ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு அந்த சர்டிஃபிகேட் வந்து கொடுப்பேன் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விருப்பப்பட்ட நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து அவங்க இந்த காம்படிஷன்லாம் நடக்குது தெரியுங்களா அந்த காம்படிஷனுக்கு இந்த டிவி சேனல் மீடியாவுக்கு ஷோஸ்கெலாம் வந்து இங்கேருந்து தயார் பண்ணி நான் நெக்ஸ்ட் லெவல் அவங்கள எடுத்துகிட்டு போவேன் நான் விழா முன்ன ஆஃபர் என்னன்னா எல்லா கிளாஸுமே வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி பேஸஸ் தான் வந்து ஃபீஸ் வந்து வாங்குவாங்க இங்கே நான் அப்படி இல்லை ரெண்டு மாசத்துக்குமே சேர்த்து ஒரே ஃபீஸ் தான் ஒரே கட்டணம் தான் அதாவது ஒரு கோர்ஸுக்கு ஒரு கோர்ஸ் எப்படின்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் கணக்குக்கு ஒரே ஃபீஸ் தான் மந்த்லி பேஸ் பண்ணியும் மாசம் மாதம் இவ்வளோ ஃபீ ஃபீஸ்ன்றதே கிடையாது ஒரு குறைவான தொகை தான் ரெண்டு மாதத்துக்குமே சேர்த்து குறைவான தொகை தான் இது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக இந்த ரெண்டு மாதத்துக்குமே ரெகுலராக வந்து சாயந்தரத்தில் ஈவினிங் டைமில் வந்து ஃபைவ் டு எயிட் வரைக்குமே ரெண்டு பேச்சஸ்ஸாக இங்கே நடத்திகிட்டு இருக்கோம்